மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற வாய்ப்புள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்தான முழுமையான தகவல்களோடு நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இது குறித்தான முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
மத்திய மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடலில் நேற்றைய தினம் காலை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருந்தது. இது நேற்று இரவு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அதே இடத்தில் வலுவடைந்திருக்கிறது. மேலும் இது தொடர்ந்து வடமேற்கு நோக்கி நகர்ந்து வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைய வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. மேலும் வடமேற்கு நோக்கி நகர்ந்து வரும் இது 20ஆம் தேதி ஒடிசா கடற்கரையை கடக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வரக்கூடிய 5 நாட்களுக்கு மேலாக, அதாவது 24ஆம் தேதி வரையிலும் கூட பல்வேறு பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதையும் பார்க்க முடியக்கூடிய நிலையில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக பல்வேறு பகுதிகளில் இந்த மழை தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் பல்வேறு இடங்களிலும் மலை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரேவதி.